வணக்கம். எலுமிச்சை மாலையாக அம்மனுக்கு போடுறது நல்லதா அல்லது உதிரி உதிரியா எலுமிச்சையை அப்படியே சமர்ப்பிக்கிறது நல்லதான்னு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கீங்க. எலுமிச்சையை அப்படி எலுமிச்சைங்கிறது தான் இருக்கிறதுலையே முக்கியமான கனி. சொல்லப்போனா ராஜகனி அப்படிங்கிற பெருமையை எலுமிச்சைக்கு உண்டு. அதனால ஒரு பூவை குத்தி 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 மாலையாக்குறது மாதிரி ஒரு எலுமிச்சையை, அது அம்பாளுடைய சக்தி ஸ்வரூபம். அது அப்படி குத்தி குத்தி கொடுப்பதை விட 108 எலுமிச்சையை அப்படியே அம்பாளுக்கு ஒரு தாம்பாளத்துல சமர்ப்பிச்சிருங்க. வருகிற பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்க சொல்லுங்க. அந்த வருகிற பக்தர்களுக்கெல்லாம் உங்க மூலமா எலுமிச்சை அம்மா அம்பாளுடைய பிரசாதமா அது போக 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 உங்களுக்கு இருக்கிற சாபங்கள் அனைத்தும் நீங்கிடும். தெரிந்தோ தெரியாமலோ போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் இன்னைக்கு தொடருது இல்லையா, அதிலிருந்து விடுபடுவதற்கு உங்களுடைய தடைகள், வாழ்க்கையில இருக்கிற தடைகள் நீங்குவதற்கு 108 எலுமிச்சையை அப்படியே சமர்ப்பிங்க. மாலையா தரணும்னு.